வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்றதை கா பா காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறைய வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது சொல்லியிருக்கிறேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து ஈஸியாக சீக்கிரம் யார் வேணாலும் செஞ்சிடலாம். இது உங்களுக்கு எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். வெண்டைக்காய் பொரியலுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, அப்போ தான் வெண்டைக்காய் பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொரியட்டும், செவந்து வரட்டும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த சோம்பு, சீரகம், பெருங்காயம் போட்டுக்கலாம். இது கூட பாட்டி கொஞ்சம் வெந்தயக்கீரை எடுத்து போட போகிறேன். வெந்தயக்கீரை வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போ எல்லா பக்கமும் வெந்தயக்கீரை கிடைக்குது. வாங்கி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சுட சுட சாதத்தில் அது கூட சாம்பார் இருந்தால் சாம்பார் வச்சுக்கோங்க. ரசம் இருந்தால் ரசத்துக்கும் இந்த பொரியலுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சோம்பு சீரகம்லாம் போட்டோம் பார்த்திங்களா, வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் தான் போடணும். முதல்ல போட்டு பொரிய விடாதீங்க, இந்த வாசனை அப்படியே இருக்கணும். பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி. இதெல்லாம் ப வெண்டைக்காய்லாம் வந்து அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து முக்கால் கிலோ வெண்டைக்காய். இது வதங்கும் போது கொஞ்சமாயிரும். அதனால தான் வெண்டைக்காயெல்லாம் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறீங்க, அஞ்சு ஆறு பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு கிலோ வெண்டைக்காய் வாங்கிக்கோங்க. ஒரு மூணு பேர் இருக்கிறீங்கன்னா அரை கிலோ வாங்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இதை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கும் போது என்ன ஆகும், கொஞ்சமாயிரும். நல்லா அப்படி கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு காஞ்ச மிளகா போடுறேன். இது பொடி நுணுக்கிறதுக்கு ஆறு காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி போட்டுக்கோங்க. இது ரெண்டு மட்டும் போடுங்க போதும், வேறு எதுவும் போட வேணாம். இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாருங்கள், இந்த மாதிரி தான் குறை குறை நுணுக்கணும், ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நுணுக்கி வச்ச பொடியும் அதிலே கொட்டிக்கலாம். தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கணும். சின்ன சின்ன தக்காளி பழம் ஒரு மூணு. மேலே உப்பு போட்டுருவோம். உப்பு தூள் உப்பு போடுங்க, ஏன்னா வெண்டைக்காயில் கரையாது. நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் கரையாது.
ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டோம்னா அந்த கரெக்டாக வெந்து வரும். ரொம்ப ஸ்லோ பண்ணிடுவோம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். தீயை ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. அது நல்லா வெந்து நிதானமாக வேகணும். அப்போ தான் வெண்டைக்காயெல்லாம் அப்படியே கரெக்டாக எல்லாம் ஒரே மாதிரி வெந்து வரும். ஸ்டவ்வை மடமடன்னு வச்சிங்கன்னா ஒரு பக்கம் தீஞ்சிரும், ஒரு பக்கம் கருகல் வாசனை வரும். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அழகாக வெந்து வரும். எல்லாம் ஒன்றா வெந்து நல்லா நம்மளுக்கு ஜூஸியாக கிடைக்கும். மூடி வச்சிடலாம். ஏன்னா வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் எண்ணெய் என்னடா பாட்டி இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கலாம் நினைக்காதீங்க. வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் இதாக இருக்கும், அடி பிடிக்காமல் வரும். இல்லாட்டி வெண்டைக்காய் பொரியலுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா கீழே குறை குறை குறைன்னு அப்பப்போ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, வெந்தயக்கீரை அலசி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை போட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, வேணாட்டி போட வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயக்கீரை அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட போட்டிங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ அழகாக நல்லா வர வாசனை நல்லா இருக்கும். மூடி வச்சிடலாம். நான் பாசி பருப்பும் கீரையும் தான் போட்டு கடைஞ்சிருக்கிறேன். அதுக்கு தான் இது வெண்டைக்காய் பொ பொரியல் பண்ணியிருக்கிறேன். இது நான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே வெறும் சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கீரையை போட்டு பெரட்டி விட்டுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வேகட்டும். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் வெந்துருச்சு, நல்லா மசாலாவும் எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வந்துருச்சு. இந்த கீரை மட்டும் கொஞ்சம் வேகட்டும். போதும், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் பச்சடின்னு சொல்லலாம், வெண்டைக்காய் பொரியல்னு சொல்லலாம். அருமையாக இருக்கும். வெறும் வெண்டைக்காய் வரமிளகாயை போட்டு தாளித்தா தான் அது பொரியல். தக்காளி பழம் போட்டோம்னாக்கா தக்காளி பழம் மசாலாலாம் நம்ம அரைச்சி போட்டோம்னா நுணுக்கி போட்டோம்னா அது பச்சடி. இது நல்ல பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அதனால் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் வர மிளகாயும் வரமல்லியும் தான் அரைச்சி நுணுக்கி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான வேலை தான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பருப்பும் கீரையும் பருப்பும் கீரையும் கடைஞ்சி தாளிச்சிருக்கிறேன்.
சாதமும் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. சாதம் கொஞ்சமாக செய்யணும்னு குக்கர்லேயே வச்சுருக்கிறேன். மோர் ரசம் எல்லாம் இருக்குது, அது போதும். இந்த வெண்டைக்காய் பச்சடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.